என் பேர் மாலதி, கோயம்புத்தூர்லேருந்துங்க. பேசிக்கு ஜோதிடம் வந்து நான் இதுக்கு முன்னாடி எங்கேயுமே கற்றுக்கல, ALPயில் தான் கற்றுக்கிறேன். இந்த குருவை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. இப்பேற்பட்ட ஒரு கல்வி செல்வத்தை ரொம்ப எளிமையாக ரொம்ப ஈஸியாக தூக்கி எங்கள் கையில் கொடுத்துட்டாரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயா பற்றி சொல்லணுன்னா எவ்வளோ பெரிய விஷயத்த அவர் கற்றுக்கிட்டதை, அவர் உணர்ந்ததை, அவர் இவ்வளோ நாள் இவ்வளோ காலம் செலவழித்து அவர் கிடைச்ச இந்த பொக்கிஷத்தை எல்லாரும் கற்றுக்கணும், எல்லாத்துக்கிட்டேயும் இந்த விஷயம் போய் சேரணும்னு சொல்லி அவருடைய பெருந்தன்மைக்கும் அந்த மனசுக்கும் கோடான கோடி நன்றிங்க. அவங்க ஐயா நம்மக்கிட்ட குரு தட்சணையாக எதிர்பார்க்கிறது படிங்க, எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய உணர்வுபூர்வமான விஷயமா இருக்குது. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொருத்தரும் அதை கற்றுக்கணும். ஒருத்தர் கற்றுக்கிட்டா அந்த குடும்பம் மாறும், அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு ஜோதிடர் இருக்கும்போது ஒவ்வொரு குடும்பமே நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அவருடைய பெருமை பெரிய மனசுக்கு ரொம்ப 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 நன்றிங்கய்யா. இந்த கல்வி முறையை பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுபூர்வமாக மற்ற கல்வி முறை மாதிரி அறிவுபூர்வமாக அவர் எடுத்துகிட்டு போயிருந்தாருன்னா இவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் இவ்வளோ விஷயங்களை அவர்னால் கொடுத்துருக்க முடியுமாங்கிறது தெரில. ஆனால் அவருக்கு எடுத்துகிட்டு போன கல்வி முறை எல்லாமே வந்து உணர்வு பூர்வமாக இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில் ஒரு மனிதன் ஒரு வாழ்க்கையை எப்படி வாழணும், அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து அவங்க ஒவ்வொருத்தரையும் உணர வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். டீச்சர்ஸ் ஆகட்டும், ஐயா ஆகட்டும், அந்த ஒவ்வொரு கிளாஸும் முடிச்சு வரும்போது நிறைய உணர்தல், நிறைய மாற்றங்கள், நிறைய லைஃப்பில் மாறி இருக்கு, குடும்பத்துக்குள்ளே மாறி இருக்கு, நம்மளுடைய அணுகுமுறை மாறி இருக்கு, ரொம்ப பொறுமையாக இருக்கோம், நிதானிச்சிருக்கோம். நம்ம பேசுகிற வார்த்தைகள்லேருந்து நம்ம செய்கிற செயல்லேருந்து இப்பேற்பட்ட மாற்றம் வந்து நம்மளுக்கு நடந்திருக்கு அப்படின்னா அந்த முறை, அந்த அவர் முறைப்படுத்தி இருக்க இந்த கல்வி முறை வந்து அந்த உணர்வு பூர்வமாக இருந்தங்காட்டி மட்டும்தான் நான் தான் தப்பு, என்னால் தான் எல்லாம் நடக்குது, நான் தான் மாறணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அறிவு கல்வியால் நம்மளை கொடுத்துருக்கவே முடியாது. அது உணர்வு கல்வியாக இருந்தங்காட்டி மட்டும்தான் நம்மளால் எந்த தப்பு நடந்தாலும் ஓ நம்ம சைடு தான் தப்பு, நம்ம தான் இதை மாற்றிருக்கணும் அப்படிங்கிற உணர்வையும் கொடுத்துருக்காரு. இந்த கல்வி மூலியமாக ஒரு ஜோதிடராக மட்டும் உருவாக்காமல் ஒரு நல்ல மனிதராக, ஒரு மேனுவலை கொடுத்து ஒரு மனிதர் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கல்வியை முழுமையாக கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கு கோடான கோடி நன்றிங்க ஐயா.
நல்லா படித்து இந்த நீங்கள் கொடுத்த கல்வியால் கண்டிப்பாக எங்கள் குடும்பத்தோ என்னால் 4 பேர்த்தோட வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் கொடுக்குற குருதட்சணையாக நினைக்கிறேங்க ஐயா. அதே மாதிரி நம்ம கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவழித்து அவ்வளோ பொறுமையாக நிதானமாக ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு குழந்தைக்கு பாடம் எடுக்கிற மாதிரி எல்லா பாடத்தையுமே தெளிவாக எங்களை அறியாமையே எங்களுக்குள்ளே அது பதிகிற அளவுக்கு ஒரு தெளிவாக பொறுமையாக எடுத்தீங்க. எல்லா டீச்சர்ஸ்க்கும் கோடான கோடி நன்றிங்க. அதே மாதிரி இப்போ கோச்சஸ் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கோச்சஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பாடம் எடுக்கும்போது சில கேள்விகள் நம்மளுக்கு வருது அப்படின்னா அந்த கேள்விகள்லேயே நம்ம நின்றுவோம். அது எப்போ கேட்கலாம், எப்படி கேட்கலாம், இதுக்கான பதில் நம்மளுக்கு கிடைக்குமாங்கிற தேடல் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதுக்காக கோச்சஸ் நம்மளுக்கு அலாட் பண்ணங்காட்டி நம்ம பாடம் நடக்கும் நேரத்தில் அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே நம்மளுக்கு இருக்காது. நம்மளுக்கான கேள்விகளை அந்நேரத்துக்கு எழுதி வச்சுட்டோன்னா முழுமையாக நம்ம பாடத்தை கவனிக்கிற மாதிரி ஆன சூழ்நிலையை அவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம எப்போ கோச்சஸ்க்கு நம்ம வாய்ஸ் நோட் போட்டாலோ கால் பண்ணாலோ உடனே எடுத்து அதுக்கு இன்னும் பொறுமையாக நம்மளுக்கு புரிகிற அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக நம்மளுக்கு வந்து அதைய வந்து புரிய வைக்கிறாங்க. நம்ம செய்கிற தப்புகளை இது இப்படி இல்லை, இப்படி மாற்றிக்கிங்க, ஐயோ நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகளை இப்படி பயன்படுத்துங்க அப்படிங்கிறதுலேருந்து நம்மளை முழுமையாக ஒரு நாள் ஃபுல்லாக நம்மளை வழி நடத்துகிறாங்கன்னு தான் சொல்லணும். எனக்கு கிடைச்ச சின்னதுரை சார் கோச் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிங்க ஐயா. உங்களுடைய எல்லாத்தோடைய வழிகாட்டுதல்னால மட்டும்தான் இது இவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் சாத்தியமாச்சுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இந்த ஜோதிடத்தில் நம்ம முன் ஜென்மத்திலேயோ சேர்த்திட்டு வந்த கர்மாக்கள் என்ன, நம்ம அதை நம்ம என்ன வாழ்க்கையில் சேர்த்தணும், காசோ பணமாகவோ இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம சேர்த்து வந்தது என்ன, கழிக்க வந்தது என்ன, கர்மா கிளாஸ் மூலிமா நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு நிறைய நம்ம அனுபவிக்க வேண்டிய பாவங்களையும் கூட நம்மளால் கரைக்க முடியும். நம்ம வாழ்க்கையை நம்ம நெறிப்படுத்தி நம்ம எண்ணங்களும் சிந்தனைகளும் நம்ம வார்த்தைகளும் செயல்களும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கை மாறும். நம்ம அதை உணர்ந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற ஒரு பெரிய பொக்கிஷத்தையும் ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் குருவுக்கும் கோடான கோடி நன்றி. அதே மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குற ALP software வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். நம்ம ஜோதிடத்தில் கணக்கு சார்ந்த எந்த ஒரு வேலையுமே வந்து நம்ம ALP ஜோதிடத்தில் பார்க்க வேண்டியதே இல்லை. அவ்வளோ எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க சாஃப்ட்வேரில். நம்மளுடைய பர்த் டைமு டேட்டு போட்டாலே நம்ம கணித வேலைகள் எல்லாத்தையுமே அந்த சாஃப்ட்வேரே பார்த்துருது. அதனால் நம்ம சாஃப்ட்வேர் இருக்கிறங்காட்டி இன்னும் சுலபமாக நம்மளால் வந்து இந்த ஜோதிடத்தை பார்க்க முடியுது. இவ்வளோ எளிமைப்படுத்தி கொடுத்த என் குரு pothuvudaimoorrthy ஐயாவுக்கும், டீச்சர்ஸ்க்கும், பிரபஞ்சத்துக்கும், என் தாய் தந்தையருக்கும், என் இஷ்ட தெய்வங்களுக்கும், குல தெய்வங்களுக்கும் கோடான கோடி நன்றிங்க ஐயா.